ஓசூரில் மத்திய அரசின் நலத்திட்டத்தில் கடன் உதவி வாங்கி தருவதாக கூறி மோசடி, தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நடவடிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மக்களவை தேர்தல் நடத்தை விதிமுறையில் உள்ள நிலையில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் ரூபாய் 1 லட்சம் வரை கடன் பெற்றுத் தருவதாக நோட்டீஸ் ஆங்காங்கே விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஓசூர் சிசி நகரில் உள்ள டைலர் கடையில் ராம்குமார், உமா மகேஸ்வரி ஆகியோர் மத்திய அரசின் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் ரூபாய் 1 லட்சம் கடன் வாங்கி தருவதாக கூறியதால் அங்கு ஏராளமான பெண்கள் கடன் உதவிக்கு விண்ணப்பம் செய்ய திரண்டனர். பின்னர் அங்கு விண்ணப்பம் செய்ய ரூபாய் 150 முதல் 200 வரை வசூல் செய்யப்பட்டது. அதற்கு உத்தரவாதமாக டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த தேர்தல் அலுவலர் பிரியங்கா ஆய்வு செய்தார். அப்போது எந்த ஒரு அனுமதியும் இன்றி மத்திய அரசின் திட்டத்தில் கடன் உதவி வாங்கி தருவதாக பொதுமக்களுக்கு விண்ணப்பம் வழங்கியதாக அறிந்து அங்கிருந்த டோக்கன்கள் மற்றும் கணினிகளை பறிமுதல் செய்தார். மேலும் அங்கு தேர்தல் பறக்கும் படையினரை வரவழைத்து டோக்கன் வழங்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இது குறித்து தேர்தல் அலுவலர் பிரியங்கா கூறும்போது, தேர்தல் நடத்தை முறைகள் அமுலில் இருந்தாலும் மத்திய மாநில அரசுகளின் திட்டத்தை பெறுவதற்கு பயனாளிகள் இ-சேவை மையத்தில் விண்ணப்பம் செய்யலாம். ஆனால் இங்கு உரிய அனுமதி பெறாமல் டைலர் கடையில் வைத்து சிலர் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் ரூபாய் 1 லட்சம் வரை வங்கிக் கடன் பெற்றுத் தருவதாக பொதுமக்களிடம் பணம் வாங்கி டோக்கன் வழங்கியுள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். இதுபோன்று பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம். இந்த திட்டங்களில் விண்ணப்பிக்க விரும்பும் மக்கள் இ-சேவை மையங்களில் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று கூறினார்.
நான் இந்திய ஆட்சி பணியில் இருக்கேன். ஒசூர் சப் கலெக்டர் மற்றும் ஒசூர் உதவி தேர்தல் அலுவலர். எங்கேயாவது வந்து பொதுமக்களோட விழிப்புணர்வுக்கு இது எங்கேயாவது வந்து லோன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஆத்தரைஸ் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்படாத ஏதாவது ஒரு இடத்துல வந்து லோன் தரோம், உங்களோட டீட்டெயில்ஸ் கொண்டு வாங்க, ஆதார் அட்டை கொண்டு வாங்க அப்படின்ட்டு யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு போகாதீங்க. அங்கீகரிக்கப்பட்ட அரசு இ சேவை மையங்கள்ல மட்டும்தான் அரசாங்கத்துடைய அனைத்து நலத்திட்ட உதவிகளும் கொடுக்கப்படுது. அதுக்காக வேற யாராவது உங்களை மொபிலைஸ் பண்றாங்க அப்படின்னா பொதுமக்கள் ஏமாற வேண்டாம்.
நடவடிக்கை என்ன எடுத்திருக்கோம்?
இப்போ
இப்போ வந்துட்டு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பின்னாடி எப்படி போகும்?
இல்ல அது ரொட்டீனா இருக்கிறது வந்து போயிட்டு இருக்கு. இப்ப சர்டிபிகேட் நம்ம கொடுக்கறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு மக்கள் வந்து நான் 1000 ரூபாய் பென்ஷனுக்கு அப்ளை பண்றது எல்லாமே எதுவுமே வந்து பேனர் வச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அது கொடுக்கலாம் மேடம். இப்ப சிறு தொழில் பண்றதுக்காக வேண்டி லோன் கொடுக்கலாமா? அது மாதிரி
இல்ல, ஆல்ரெடி இருக்கிற ஸ்கீம்ஸ் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. யாருமே வந்து புதுசா மொபிலைஸ் பண்ணி எல்லாம் இது பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு மக்கள் அப்படின்னா, நான் எனக்கு தேவை அப்படின்னா நான் இ சேவை மையத்துல பதிவு செஞ்சு அது ரொட்டீன் ஃபாலோ போகுது. ஏன்னா அது அரசாங்க செட்டப் ரன் ஆயிட்டு தான் இருக்கு. பட் இந்த மாதிரி தனியா பேனர் வச்சு கொடுக்கறதோ இதுவோ கிடையாது.
இப்ப என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் மேடம்?
இப்போ அது வந்து அங்கே அது ஷாப்பும் கிடையாது, ஏதோ துணி கடையில வந்து ஒரு சிஸ்டம் வச்சுட்டு டீடைல்ஸ் என்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ டோக்கன் கொடுத்துருக்காங்க, அவங்களும் வெளிப்படையா சொல்ல ஃபிளைங் ஸ்குவாட் வந்துருச்சு. பர்சனை ரிமாண்ட் பண்ணிட்டு என்னன்னு என்கொயரி பண்ணிடுவாங்க.
ப்ராப்பர்ட்டி
ப்ராப்பர்ட்டி எல்லாம் சீஸ் பண்ணியாச்சு, தாசில்தார் இருக்கிற சீஸ் பண்ணியாச்சு.
Thank you.
நன்றி.
பாபு.
ஆன்லைன் அப்ளை தான் மேடம். சிஎஸ்சி ஆன்லைன்
எப்படி பண்ணலாம்? நீங்க சிஎஸ் இ சேவை மையம் அது
அங்க இருக்கு, முன்னாடி இருக்கு இந்த ஆஃபீஸ் இ சேவை.
இந்த ஆஃபீஸ். அப்புறம் ஏன் இதுல வச்சு பண்றீங்க?
உங்க லைசன்ஸ் கேன்சல் பண்ணுற நம்பர் கொடு, ஐடி கொடு, ஐடி கொடு.
இ சேவை அது தொடமா அந்த இதுலாம் கூட காலையில என்ன விஸ்வகர்மா மையம் எதுக்கு நீங்க ஓப்பன் பண்ணி காமிங்க.
மேடம், நேற்று 10 மணி வரைக்கும் கஸ்டமர் வந்தாங்க. 5 பேர் மட்டும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க.
டெக்ஸ்டைல் கடையில பண்ணுவீங்களா?
கேம்ப் போடுறோம் மேடம். சிஎஸ்சி கேம்ப் போடுறோம்.
யாரை கேட்டு போடுறீங்க? பர்மிஷன் நான் கொடுக்கணுமா?
யார் கேட்டு போறீங்க? கவர்மெண்ட் இது எங்க இருக்கு?
ஆகட்டும், 5 பேர் ஆகட்டும்.
இ சேவை மையம் கேன்சல் பண்ணுங்க.
நீ ஐடி கொடு, உங்க ஐடி கொடு, ஐடி கொடுப்பா. யார் பேர்ல இருக்கு
எது சார்?
உங்களோட ஐடி? யார் பேர்ல இருக்கு?
ஐடி சொல்லுமா.
உங்க பேர் என்ன?
இல்லை சார், இதில் தான் பண்ணேன், அதில் பண்ணல. அது ஒர்க் ஆகுறது இல்லை.
ஏய் ராபர்ட்லா
இங்கேயும் பண்ணுவாங்களா?
எல்லாரும் லைனாக பண்ணுறாங்க.
நாவலன் யார் ஐயா? உங்க கடையில அது இ சேவை மையம் இருக்காங்களா? அப்ப எடுத்துருங்க, போர்டு எடுத்துருங்க. இ சேவை மையம்னா போர்டு வைங்க, இல்லாட்டி போர்டு எடுங்க. பின்னாடி ஒரு யூனிட் வச்சிருக்கீங்களா என்ன சைட்ல டெக்ஸ்டைல் கடையில? அவர் சொல்றாரு இது இ சேவை மையம் தான் சொல்றாரு. நீங்க யூஸ் பண்றீங்கன்னா வைங்க, இல்லாட்டி போர்டு எடுங்க. அந்த சிஸ்டம்
ஏய் தம்பி.
உங்க பேர் கூப்பிட அம்மா, யாரும்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணது?
யாரோ சொன்னாங்க பக்கத்துல இருக்கவங்க பார்க்கலான்னு. எப்ப சொன்னாங்கம்மா? நேற்றே சொல்லிட்டாங்களா?
எங்க இங்க வந்து இந்த கடையை பார்க்க சொல்லி சொன்னாங்களா?
தெரியல கடை, அதுதான் நாங்க தேடிட்டு இருந்தோம். எங்க என்ன யாருமே
இல்லை, நீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனீங்க, பார்த்தேன் நான். நீங்க
இங்க பார்த்துதான் என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க? என்னன்னு சொல்லி லோன் அதெல்லாம் அப்ளை பண்ணல. ஏதாவது லோன் அப்படிலாம் அப்ளை பண்ணோம்னா இ சேவை மையத்துல தான் அப்ளை பண்ணணும். அரசு இந்த மாதிரி டெய்லர் கடையெல்லாம் வைக்க மாட்டாங்க. சரி சரி, உங்க மேல தப்பு இல்ல. இருந்தா சேவை மையத்துல தான் கவர்மெண்ட் பண்ணும், அந்த மாதிரிலாம் பண்ணாது. அது மாதிரி நீங்களும் ஏமாந்துடக்கூடாது. ஓட்டர் ஐடி இருக்கா எல்லாத்தையும்? என்னன்னு கேளுங்க. இ சேவை ஐடி
இ சேவை ஐடி வாங்கி நான் அனுப்பிச்சிட்டேன் மேம்.
24 வரைக்கும் போறாங்க. ரொம்ப பப்ளிக் வரைக்கும் போறாங்களா?
இந்த அம்மாவும் இப்படி தான் பண்ணாங்க. இப்போ தானே எப்படி போனீங்க?
பாப்பாவை பஸ் ஏற்றி விட போனேன்.
சரிங்க.
வீடு எங்கே இருக்கு போல.
விஜயோட அம்மா. விஜயோட அம்மா எந்த விஜய்?
சரி. சரிங்க.
எப்படி தாசில்தார் அம்மா? உங்க பொண்ணையா பஸ் ஏத்தி விட போனீங்க?
ஹலோ. எங்கண்ணா
எங்க பேத்தி வயசு இங்க ஒண்ணு இருக்கு, நாவலன்னு போட்டுருக்கு. அவரை கேட்டா நான் ஒண்ணுமே வச்சுல, என் பாஸ்வேர்டு ஒர்க் ஆகல. அது என்ன பாஸ்வேர்டு என்னன்னு தெரியல. துணி கடையில எப்படி செக் பண்ணிட்டு
போங்க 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 போங்க.
சிஸ்டம் எங்கள்கிட்ட இருக்கு.